என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
சினிமா பல சென்டிமெண்ட்களை கொண்டது. அதே சமயத்தில் பல சென்டிமெண்ட் கொண்ட திரைப்படங்களும் சினிமாவில் வந்திருக்கின்றன. பல உதாரணங்களோடு சொல்வதற்கு ஆரம்பத்தில் சில படங்கள், மதுரை வீரன், அது ஒரு கர்ண பரம்பரை கதை என்று சொல்லப்பட்டாலும் அதில் உள்ள ஒரு சென்டிமெண்ட் பல காலம் வரை மக்கள் மதியில் இருந்தது. அந்த சென்டிமெண்ட் கலந்துதான் மதுரை வீரன் திரைப்படம் உருவாக்கப்பட்டது. அந்த சென்டிமெண்ட் கலந்த மதுரை வீரன் கதையை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். 1956ஆம் ஆண்டு வெளிவந்து அதுவரை இல்லாத அளவுக்கு வசூலை அள்ளி குவித்த திரைப்படம் மதுரை வீரன். MGR வசூல் சக்கரவர்த்தியாக மாற்றிய திரைப்படம் மதுரை வீரன். இந்த படத்தின் மாபெரும் வெற்றியின் மூலமாக தென் மாவட்டத்து மக்களின் கண்களில் வாழும் வரை வாழும் மதுரை வீரனாக MGR காட்சி தந்தார். அந்த பகுதி எங்கும் உள்ள அடித்தட்டு வர்க்கத்தின் ஆழமான அன்பையும் அசைக்கவே முடியாத அடர்த்தியான செல்வாக்கையும் MGR பெற இந்த திரைப்படம் மதுரை வீரன் உதவியது. சென்டிமெண்ட் நிறைந்த, அதாவது ஒரு சென்டிமெண்ட் நிறைந்த கதை அது. அந்த கதைப்படி கழுத்தில் மாலை சுற்றி பிறந்தால் அந்த குழந்தை நாட்டுக்கு ஆகாது என ஜோதிடன் சொன்னதை கேட்டு அந்த குழந்தை காட்டில் அனாதையாக விடப்படுகிறது. செருப்பு தைக்கும் சின்னானும் அவனது மனைவியும் அதை எடுத்து வந்து வீரன் என்று பெயரிட்டு வளர்க்கிறார்கள். வளர்ந்து வாலிப வயதில் நின்றான் வீரன். பெயருக்கேற்ப அவன் மாவீரனாகவே இருக்கின்றான், திகழ்கின்றான், வலம் வருகின்றான். ஒரு நாள் ஆபத்தான சூழலில் சிக்கிய ராஜகுமாரி பொம்மியை காட்டு மிருகத்திடம் இருந்து காப்பாற்றும் சந்தர்ப்பம் வீரனுக்கு அமைகிறது. அந்த நிகழ்வுக்கு பிறகு பொம்மியின் மனதுக்குள் ஈஸியாக நுழைந்து விடுகின்றான் வீரன். இந்த காதல் விவகாரத்தை மோப்பம் பிடித்த அவள் தாய்மாமன் நரசப்பன் பொம்மியை பலத்த காவலுக்குள் வைத்து அவளை கல்யாணம் செய்து கொள்ள வேண்டி அதற்கான ஏற்பாடுகளையும் செய்கின்றான். அந்த கட்டுக்காவலை தகர்த்து தவிடு பொடியாக்கிய வீரன் பொம்மியை சிறையெடுத்து வந்து கல்யாணம் செய்து கொள்கின்றான். இதற்கு நடுவே வீரனின் வீர பராக்கிரமங்களை கேள்விப்பட்டு மன்னர் திருமலை நாயக்கர் அவனை தனக்கு படைத்தளபதியாக்குகின்றார். வீரனின் வீரம் அழகு கண்டு சொக்கிப்போன நாட்டியக்காரி வெள்ளையம்மா அவன் மேல், வீரனின் மேல் காதல் வயப்படுகிறாள்.
அரண்மனையின் புதுவரவான வீரனால் செல்வாக்கு இழந்ததோடு முறைப்பெண் பொம்மியையும் இழந்த நரசப்பன் தனக்கு சில ஆதரவாளர்களை சேர்த்து கொண்டு வீரனுக்கு எதிராக சூழ்ச்சியில் இறங்குகின்றான். அந்த சதி சூழ்ச்சிப்படி கள்ளர்களின் கூட்டாளி என குற்றம் சுமத்தப்படுகின்றான் வீரன். இந்த சதியை அறியாத மன்னர் அவனை மாறுகை வாங்கிவிடும்படி தீர்ப்பளித்து விடுகிறார். இதை கேட்டு மனைவி பொம்மியும் காதலி வெள்ளையம்மாவும் கதறி துடிக்கிறார்கள். இந்த கொடுமை ஆண்டவனுக்கே அடுக்காமல் வீரன் மேல் பூமாரி பொழிந்து அருள் வழங்க அவன் மதுரை வீரன் சாமியாக உருமாற்றப்படுகின்றான். ஒரு மாமனிதனாக இருந்து தெய்வ திருமகனாக மாறிய மதுரை வீரன் கதைதான் இது. MGR இன் பலதரப்பட்ட நடிப்பு இந்த படத்தில் அவருடைய நடனமும் வீரமும் சண்டை காட்சியில் வீரமும் அசத்தலான வசனங்களும் அவர் ஒரு வீரனாகவே காட்டிலும் மேட்டிலும் அப்படியே ஒரு வீரனாக திகழ்ந்ததையும் பார்க்க முடியும். அவரது வீரத்திற்கும் கம்பீரத்திற்கும் அழகிற்கும் அவருடைய அந்த நாடகம் எல்லாம் கண்டேன். இன்னும் இந்த படத்தில் உள்ள ஒவ்வொரு பாடலிலும் மிளிரும் அவருடைய அழகு. உண்மையாக பானுமதியும் வெள்ளையம்மாவாக பத்மினியும் இருவரும் தங்கள் கதாபாத்திரத்தை சரிவர சிறப்பாக செய்து படத்திற்கு சிறப்பு சேர்த்தனர். வாங்க மச்சான் வாங்க என்ற பாடலில் ஈவி சரோஜா பாடுகின்ற பாட்டும் அதற்கு எதிர்பாட்டாக புரட்சித் தலைவர் பாடுகின்ற அந்த பாட்டும் கொட்டகையில் ஆட்டம் போட வைத்தது. அதே போல கலைவாணர் TM மதுரம் இருவரின் காமெடியும் ரசித்து பார்க்க வைத்தது.
ஏச்சி பிழைக்கும் பிழைப்பே சரிதானா எண்ணி பாருங்க என்கின்ற பாடல் மிக சிறப்பான பலரை திருந்த வைத்த பாடல் அது.
பல சிறப்புகள் கொண்ட அந்த திரைப்படத்தில் உள்ள ஒரு சென்டிமெண்ட், அவர் அதாவது கழுத்தில் மாலையோடு பிறந்த குழந்தை என்பதற்காக வெளியே அதாவது காட்டில் விடப்படுகின்ற ஒரு குழந்தை பற்றிய கதைதான் அது. இப்படி ஒரு சென்டிமெண்ட் இருந்ததால் தான் அந்த குழந்தை காட்டில் தூக்கி எறியப்படுகிறார். அந்த சென்டிமெண்ட்டை உடைக்கச் செய்திருப்பார் புரட்சி தலைவர். புரட்சி தலைவருக்கு சென்டிமெண்ட் எல்லாம் பிடிக்காது. ஆனாலும் கூட அந்த மக்கள் மதிக்கின்ற அந்த விஷயத்தை புறம் தள்ளாமல் சிறப்பாக செய்திருப்பார். குழந்தையை தூக்கி எறிவது அவருக்கு பிடிக்காது. ஆனாலும் அதை கதையாக பார்த்து சென்டிமெண்ட்டுக்குள் உள்ள தேவையில்லாத விஷயங்களை சாடியிருப்பார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.